வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஒன்று சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு நிகழ்வுகள் இருப்பிடத்தை அறிவிக்கிறேன். அதற்கு பிறகு அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதனால் ஏற்படக்கூடிய மழைப்பொழிவு உங்கள் ஊருக்கு எப்பொழுது என்பதையெல்லாம் இதில் பார்ப்போம். அடுத்த நிகழ்வு, அடுத்த புயல் மண்டலங்கள், தாழ்வு பகுதிகள் வரக்கூடிய நவம்பரில் எப்படி, டிசம்பரில் எப்படி, ஜனவரியில் எப்படி எல்லாம் இதிலே பார்க்க இருக்கிறோம். இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது குஜராத் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தீவிர தாழ்வு பகுதி செயல், அதாவது அங்கிருந்தது ஆழ்ந்த மண்டலம் இருந்து மண்டலமாக செயலிழந்து தீவிர தாழ்வு பகுதியாக செயலிழந்து விட்டது. இன்றைக்கு அது தாழ்வு பகுதியாகவும் செயலிழக்கப் போகிறது. இன்றைக்கு அது குஜராத் கரையை கடந்து உள்ளே போய் முற்றிலுமாக செயலிழக்க இருக்கிறது. நாம் எதிர்பார்த்தது நவம்பர் ஒன்றாம் தேதி, இன்றைக்குத்தான் அந்த தேதி. இந்த தேதியில் அது செயலிழக்கப் போகிறது உள்ளே போய். சரி, அடுத்தபடியாக ஏற்கனவே ஆந்திர பிரதேசம் கரை கடந்து உள்ளே சென்று நேற்றைக்கு பீகார் மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த தாழ்வு பகுதி தற்பொழுது தாழ்வு நிலையாக கீழ் தரையோடு இணைந்த காற்று சுழற்சியாக உருவாகிவிட்டது. இது தற்பொழுது மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதி மற்றும் வங்கதேசத்தின் வடக்கு பகுதியை ஒட்டி கிழக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாளை முற்றிலுமாக இது கிழக்கு நோக்கி நகர்ந்து அருணாச்சல பிரதேசம் மற்றும் ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்களுக்கெல்லாம் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி மழைப்பொழிவு கொடுத்து, அதாவது ரெண்டாம் தேதி மழைப்பொழிவு கொடுத்து செயலிழந்துடும், மூன்றாம் தேதி அங்கே மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும், அவ்வளவுதான். அடுத்தபடியாக வங்கக்கடலுக்கு புதிதாக தாய்லாந்து வளைகுடாவின் வடக்கு பகுதி, தாய்லாந்து கரையை ஒட்டிய பகுதியிலிருந்து தற்பொழுது ஒரு நிகழ்வு வந்தடைந்திருக்கிறது. தாழ்வு நிலையாக கடலோடு இணைந்த காற்று சுழற்சியாக வந்தடைந்திருக்கிறது. இந்த நிகழ்வு மியான்மர் கரையோரம், அப்படியே வங்கதேச கரையோரம் சென்று மேற்கு வங்க கரையோரம் வரைக்கும் சென்று பிறகு அப்படியே திரும்பி தெற்கு நோக்கி தமிழ்நாட்டிற்கு வந்துவிடும். தமிழ்நாட்டின தமிழ்நாட்டை கடக்கும் கடப்பதற்காக அல்ல, தமிழ்நாட்டை ஒட்டிய வங்கக்கடற்பகுதிக்கு, அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடற்பகுதியை நோக்கி திரும்பி வந்துவிடும்.
இது திரும்பி வருவதற்கான காரணம் அடுத்த நிகழ்வு ஒன்று வங்கக்கடலுக்கு வரப்போகிறது, அதோடு இணைந்து தீவிரமடைய இருக்கிறது. ரைட். இதனிடையே தற்பொழுது தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலே தமிழ்நாட்டின் கரையோரத்தை ஒட்டி, இலங்கைக்கு மேலே தமிழ்நாட்டின் கரையோரத்தை ஒட்டி ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாக போகிறது. இந்த வளிமண்டல சுழற்சி வரக்கூடிய ஏழாம் தேதி வரை நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. வெப்பச்சலன இடிமழை பொழிவாக மியான்மர் கரையோரம் இருக்கக்கூடிய நிகழ்வு படத்தில் காட்டியுள்ளபடி மியான்மருக்கு காற்றை ஈர்க்க போகிறது. ஈர்த்தாலும் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சி இருக்கும் என்பதனால தமிழ்நாடு கரையோரம் வந்துதான் மியான்மர் கரையோரத்தை நோக்கி திரும்பும் என்ற வரைபடத்தில் காட்டியுள்ளபடி அமைய இருக்கிறது. அதன் அடிப்படையில் நேற்றைக்கெல்லாம் தமிழ்நாட்டிலே மேகமூட்டம் இல்லாமல் தெளிவான ஒரு நீல வண்ண வானத்தை கண்டீர்கள். ஒரு துளி மேகம் கூட இல்லாமல் இருந்தது நேற்றைக்கும் நேற்றைக்கு முன்தினமோ. நேற்று முன்தினம் கூட பாலக்காட்டு கணவாயில் மேகம் இருந்திருக்கும். நேற்றைக்கு பாலக்காட்டு கணவாயில் கூட துளி மேகம் கூட இல்லாமல் அனைத்தும் காணாமல் போய் மிக தெளிவான ஒரு நீல வண்ண வானத்தையும் இரவிலே மிக தெளிவான நட்சத்திரங்கள் முழுமையாக காணக்கூடிய வகையில வானத்தையும் பார்த்தோம். இன்றைக்கு அதிகாலை தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி வளிமண்டல சுழற்சி உருவாக போகிற காரணத்தினாலே இங்கே லேசாக காற்று மேகத்தை உற்பத்தி செய்கிறது. இன்றைக்கு டெல்டாவிலே நீங்கள் அதிகாலையில காலையில மேகம் உருவாவதை பார்க்கலாம். ஆனால் அது மழையாக பொழியாது, அது விவசாயிகளை அச்சுறுத்தும். அடுத்தது வானிலை அறிக்கையை பார்க்காமல் இருப்பவர்களுக்கு ஆகா மேகம் சூழ்கிறதே, மழை வந்துவிடுமோ என்கின்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். அவ்வளவுதான் இன்றைய வானிலை. இப்படி இன்றைய பொழுதை போக்கும். இந்த நிலையில இந்த நிகழ்வு நாளை இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலையில வடமேற்கு வெப்ப நீராவி காற்று சென்னையில தெற்கு காற்றோட இணைய, அதாவது வட இந்தியாவின் இமயமலை பகுதியிலிருந்து ஈர்க்கக்கூடிய குளிர்காற்று வட இந்திய நிலப்பகுதியில் வரும்பொழுது அது வெப்பமடைந்து வளிமண்டல மேலடுக்கில் வந்து மேலடுக்கில் இருக்கக்கூடிய இங்கே தமிழ்நாட்டின் கரையோர மேலடுக்கில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி குளிர்வித்து மாலை இரவு இடிமழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. இது வளிமண்டல வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய குளிர்ச்சியான இந்த மேலடுக்கு சுழற்சி, அதாவது மேலடுக்கு சுழற்சியோட குணம்னாலே அது குளிர்விக்கும் தன்மை தான். இந்த குளிர்விக்கும் தன்மை இரவு பகல் எப்பொழுதுமே தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கும் என்பதனால இரவு நேரமும் அந்த குளிர்காற்று வரும்பொழுது இரவு நேரத்தில் கொஞ்சம் குளிர்ச்சி தன்மை அதிகமாக இருக்கும் தமிழ்நாட்டிலே. இரவு நேரத்தில் குளிர்ந்த தன்மையும் பொழுது விடிந்ததும் கொஞ்சம் குழப்ப வானிலை இருந்தாலும் கடும் சுட்டரிக்கும் வெயிலையும் மாலையில இடி மழைப்பொழிவையும் இரண்டாம் தேதி ஆந்திர எல்லையோரம் தொடங்கி படிப்படியாக டெல்டா மற்றும் அனைத்து மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்த நாட்களிலே தீவிரப்படுத்த இருக்கிறது. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் உதாரணத்திற்கு அறிவிக்கிறேன். உதாரணத்திற்கு பெங்களூரிலே இரவு நேர வெப்பநிலை பதினேழு டிகிரியாக இருந்தால் பகல் நேர வெப்பநிலை இருபத்தெட்டு டிகிரியாக உயரும். அப்படியே அது நாகப்பட்டினத்திற்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இரவு நேர வெப்பநிலை இருபத்தி நாலு டிகிரியாகவும் பகல் நேர வெப்பநிலை உச்சபட்ச வெப்பநிலை முப்பது டிகிரியாகவும் இருக்கும். திருச்சியை பொறுத்த வரைக்கும் இரவு நேர வெப்பநிலை இருபத்தி நாலாகவும் பகல் நேர வெப்பநிலை முப்பத்தி மூன்றாகவும் இருக்கும். திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் இரவு நேரம் இருபத்தி நாலு, பகல் நேரம் முப்பத்தி ஐந்தாக இருக்கும். உச்சபட்ச வெப்பம் அதிகமான வெப்பம், இரவு நேர குறைந்தபட்ச வெப்பம் கொஞ்சம் கூடுதலாகவும் பகல் நேர குறைந்தபட்ச அதிகபட்ச வெப்பம் கூடுதலாகவும் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தென்கோடி மாவட்டம் திருநெல்வேலி மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகள் தான் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் இது மழைப்பொழிவிற்கு சாதகமாக அமையும் மாலை இரவிலே. அதன் அடிப்படையில் நாளை ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் தேதி ஆந்திர எல்லையோரத்தில் இடிமழை பொழிவை தொடக்க இருக்கிறது. அதாவது திருவள்ளூர் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களிலே, குறிப்பாக திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மற்றும் அதனை ஒட்டியுள்ள காஞ்சிபுரம், சென்னைக்கு நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலை இரவிலே இடிமழை பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு திங்கட்கிழமை சற்று தீவிரமடையும். திங்கட்கிழமை மூன்றாம் தேதி கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரியோட கிழக்கு பகுதி தொடங்கி, அதாவது வேப்பனப்பள்ளி மற்றும் அதனை ஒட்டியுள்ள ஆந்திர பிரதேச பகுதியாகிய குப்பம், அதனை ஒட்டியுள்ள சித்தூரு மற்றும் திருப்பதி மற்றும் புத்தூர் நகரி உள்ளிட்ட பகுதிகள் வழியாக அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி பகுதிகளுக்கு திங்கட்கிழமை மாலையில இடிமழை பொழிவை வந்து ஏற்படுத்தும். இது மாலையில் புதுச்சேரிக்கு வடக்கே விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மற்றும் செங்கல்பட்டு, புதுச்சேரி மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு கொடுத்து அது படிப்படியாக நள்ளிரவுக்குள் கடலோரம் வந்து கொடுக்கும். கடலோரம் டெல்டாவிற்கு கண்டிப்பாக வரக்கூடிய திங்கட்கிழமை மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடலூர் மற்றும் அரியலூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு வந்து காரைக்காலுக்கும் கொடுக்கும் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை இரவு. அது அப்படியே பொழுது விடிந்ததும் கலைந்து மீண்டும் வெயில் கொடுத்துவிடும். பிறகு மீண்டும் மாலை செவ்வாய்க்கிழமை நான்காம் தேதி கர்நாடக எல்லையோர மாவட்டம் கிருஷ்ணகிரி, தர்மபுரி மற்றும் சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, அதனைத் தொடர்ந்து அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் கடலூர், திருச்சி வடக்கு, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் பகுதிகளுக்கும், பிறகு அப்படியே புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளுக்கும் அப்படியே மழைப்பொழிவை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை நான்காம் தேதி அந்த மழைப்பொழிவு அப்படியே ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் வரைக்கும் வந்து கொடுக்கும். அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்தின் தொண்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு நான்காம் தேதி இரவு, ஐந்தாம் தேதி அதிகாலையில் புதன்கிழமை அதிகாலை வந்து கொடுக்கும். உங்கள் ஊருக்கு எந்த தேதியில் சொல்கிறேன் என்பதை கேளுங்கள். நகர்த்தி நகர்த்தி கேட்டால் எதுவுமே புரியாது. அத்தனையும் உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் தவறாகி போய்விடும். துல்லிய மருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்வது உங்களுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அதன் மூலம் பெற வேண்டும் லாபம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த நிலையில வேதாரண்யம் பகுதிக்கு உறுதியாக மழை கொடுக்கக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னா அது கோடியக்கரை முனை மற்றும் பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம், பேராவூரணி சுற்றுவட்டார பகுதிக்கெல்லாம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இரவு நான்காம் தேதி இரவு கனமழை பொழிவு காத்திருக்கிறது. இடி மின்னலுடன் வட மேற்கிலிருந்து, அதாவது கோடியக்கரைக்கு திருவாரூர் மற்றும் கொரடாச்சேரி, நீடாமங்கலம் பகுதியிலிருந்து வரும். மன்னார்குடியை பொறுத்த வரைக்கும் அம்மாப்பேட்டை, சாலியமங்கலம் பகுதியிலிருந்து வரும். அம்மாப்பேட்டை சாலியமங்கலத்திற்கு திருவையாறு மற்றும் அரியலூர் மாவட்ட பகுதியிலிருந்து வரும். ஆகவே வட மேற்கிலிருந்து மழை பொழிவு வரும். ஆக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு ஆந்திர பிரதேசத்தில் இருந்து வரும். சென்னைக்கும் அதே போல திருவள்ளூரில் இருந்து வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நான்காம் தேதி பெரும்பாலான வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும், அனைத்துக்கு வடகடலோரம் டெல்டா உட்பட திருச்சி, திருச்சிக்கு வடக்கே உள்ள அனைத்து கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் உள்ள மாவட்டங்களுக்கும், ஈரோடு வடக்கு மற்றும் ஈரோடு தெற்குக்கும் வாய்ப்புண்டு. கோயமுத்தூர் வடக்கு மற்றும் ஈரோடு, திருப்பூர் வடக்கு ஓரம் அவிநாசிக்கும் வாய்ப்பு இருக்கிறது செவ்வாய்க்கிழமை நான்காம் தேதி. சரி, புதன்கிழமை ஐந்தாம் தேதி தமிழ்நாடு முழுவதுமே பரவலாக கொடுக்கும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். பெய்வது எல்லாம் வெப்பச்சலன காற்று சுழற்சி மழை. வளிமண்டல சுழற்சி குளிர்விக்க வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவியை தமிழ்நாட்டிலே தென்கோடி வரை வரக்கூடிய ஐந்தாம் தேதி கொண்டு செல்ல இருக்கிறது. புதன்கிழமை தான் அனைத்து மாவட்டங்களுக்குமான மழை ஐந்தாம் தேதி. ஆனால் ஐந்தாம் தேதி காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு உறுதியாக கொடுக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் காற்று பகுதி கணவாய் பகுதி என்று சொல்வதற்கு அங்கே பிரச்சனை ஏதும் இல்லை. காரணம், மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் ஒரு குளிர்விக்கும் காற்று தான், வளிமண்டலத்தில் நீடிப்பதும் ஒரு குளிர்விக்கும் காற்று தான். இந்த காற்று தான் மழைப்பொழிவை ஏற்படுத்தப் போகிறது. ஆகவே கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை கணவாய் பகுதிகளில் இருந்தும் வளிமண்டலத்தில் நீடித்தும் மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய இந்த அமைப்பு எங்கே குவிகிறதோ அங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இருந்த போதிலும் பிரச்சனைக்குரிய மழைப்பொழிவு பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய பகுதிகளிலே கண்டிப்பாக வரக்கூடிய ஆறு ஏழு தேதிகளிலே கொடுக்கும். கவலைப்படாதீர், அடுத்த நிகழ்வு வந்து நல்ல மழைப்பொழிவை தரும். அதுவரை இந்த வளிமண்டல சுழற்சி நீடித்துக் கொண்டிருந்து தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். ஓகே, அடுத்த நிகழ்வு வலிமையான நிகழ்வு எப்பொழுது என்பதை அறிவிக்கிறேன். அதாவது தற்பொழுது மியான்மர் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சுழற்சி அப்படியே வடக்கு வங்கக்கடல் பகுதி வரைக்கும் சென்று சென்று பிறகு புதிதாக அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வரும் பொழுது அதோடு இணைந்து தமிழ்நாட்டின் கரைக்கு வந்து வளிமண்டல சுழற்சியோடு இணைந்து ஒன்பதாம் தேதி வரை எட்டாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். எல்லாம் மாலை இரவு மழைதான். ஆகவே முற்பகல்ல இடைவெளி கிடைக்கும். மதியத்தில் ஆங்காங்கே தொடங்கும். மாலை முன்னிரவு நள்ளிரவிலே வலுத்திருக்கும். ஆங்காங்கே ஒதுக்குதலுடன் மழைப்பொழிவு இருக்கும். ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களிலே கொடுக்கும். தினசரி மழைதான். ஆனால் அந்த மழை மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழையாக இருக்கும். பிறகு புதிதாக வரக்கூடிய நிகழ்வு தமிழ்நாட்டை ஒட்டி இலங்கையை ஒட்டி ம வங்கக்கடலிலே, அதாவது தெற்கு மத்திய வங்கக்கடல் இலங்கைக்கு கிழக்கே நீடித்து கொண்டிருக்க, அதனை அடுத்து ஒரு புதிதாக ஒரு நிகழ்வு வந்து அதோட இணைந்து கொண்டு வரக்கூடிய ஒன்பது தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை நெருங்கி வந்து தமிழ்நாட்டின் கரையை கடந்து நல்லதொரு மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். அதுவரை எந்தவித மாதிரியும் காட்டாது. மழை இல்லை என்று குழம்பிக் கொண்டோ வேதனைப்பட்டு கொண்டோ வானத்தில் மேகத்தை காணோம், மழை துளியை காணோம், பல்வேறு சைடு எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கும். அனைத்தையும் மனதில் போட்டு புழுங்கிக் கொண்டு அரைகுறையாக எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்காதீர். பருவமழை தீவிரம் இனிமேல் தான் இருக்கிறது என்பதையும், கண்டிப்பாக நவம்பர் பத்து தேதியிலிருந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும், நவம்பரிலேயே மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது, அதில் இரண்டு வலிமையான நிகழ்வு என்பதையும், பதினைந்து தேதிக்குள் ஒன்று, இருபத்தைந்து தேதிக்குள் மற்றொன்று, இருபத்தைந்து தேதிக்கு மேல் டிசம்பர் மூன்றாம் தேதிக்குள் மேலும் ஒன்று, டிசம்பரிலே மூன்று என்று மொத்தம் டிசம்பர் இறுதிக்குள் ஆறு நிகழ்வுகள் இருக்கிறது. அதில் மூன்றுக்கு மேல் வலிமையான நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதனைத் தொடர்ந்து ஜனவரியிலும் நிகழ்வு இருக்கிறது. அனைத்து நிகழ்வுகளுமே இனிமேல் தமிழ்நாட்டுக்கானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில முதல் நிகழ்வு ஆந்திர பிரதேசம் என்றும், இரண்டாவது நிகழ்வு தமிழ்நாட்டை ஒட்டிய ஆந்திர பிரதேசம் என்றும், அடுத்தடுத்த நிகழ்வுகள் வடகடலோரம் மற்றும் மத்திய கடலோரம் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட இலங்கை வழி தென் மாவட்டம், தென்னிலங்கை வழி தென் மாவட்டம், குமரிக்கடல் வழி அரபிக்கடல் என்றும், இறுதியில பிப்ரவரியிலே மாலத்தீவு வழி சோமாலியா என்றும் தெரிவித்திருக்கிறோம். ஆக பிப்ரவரி மாதம் முதல் வாரம் வரை நிகழ்வுகள் காத்திருக்கிறது. இலங்கைக்கு பிப்ரவரி வரை மழை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தயவு செய்து இணைந்தே இருங்கள். வானிலை மாறுதல் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.